Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். கிழிஞ்சது அல்லு அர்ஜுனையும் விட்டு வைக்காத ப்ளூசட்டைமாறன். நடிகர் அல்லு அர்ஜுனின் நடிப்பில் கடந்த 2021ஆம் ஆண்டில் வெளியானது புஷ்பா படம். இயக்குனர் சுகுமார் இயக்கத்தில் வெளியான இந்த படத்தில் நடிகை ராஷ்மிகா மந்தனா, பகத்பாசில் உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டரில் நடித்திருந்தனர். சிவப்பு சந்தன மரக்கடத்தலை மையமாக கொண்டு உருவான இந்த படத்தின் கதைக்களம் உருவாகி இருந்தது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தியில் பேன் இண்டியா படமாக புஷ்பா படம் வெளியாகியிருந்தது. புஷ்பா படம் சர்வதேச அளவில் 400 கோடி ரூபாய்களை தாண்டி வசூலித்தது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த படத்தின் இரண்டாவது பாகம் உருவாகி வருகின்றது. புஷ்பா 2 படத்தின் முதல் பாகத்தில் நடித்திருந்த ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் ஃபாசிலுடன் பிரியாமணியும் முக்கியமான கேரக்டரில் கமிட் ஆகி நடித்து வருகிறார்கள். இந்த படத்தையும் சுகுமார் இயக்கி வருகிறார். கடந்த ஆண்டில் இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி மாஸ் காட்டியது. இதில் புஷ்பா கொல்லப்பட்டதால் பொதுமக்கள் ஆத்திரமடைந்ததாகவும், தொடர்ந்து அவர் உயிருடன் இருப்பதை அறிந்து அவர்கள் உற்சாகம் அடைந்ததாகவும் காட்டப்பட்டது. இந்த ட்ரெய்லரில் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்த நிலையில் அடுத்தடுத்த படத்தின் அப்டேட்டுகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. நடிகர் அல்லு அர்ஜுன் டோலிவுட்டின் மிக பிஸியான நடிகராக இருந்து வருகிறார். இவரது அடுத்தடுத்த வெற்றி படங்கள் ஏராளமான ரசிகர்களை இவருக்கு பெற்றுத்தந்து வருகின்றது. அந்த வகையில் அல்லு அர்ஜுனின் நடிப்பில் கடந்த 2021ஆம் ஆண்டில் வெளியான புஷ்பா திரைப்படம் இவருக்கு மிகச் சிறப்பாக அமைந்தது. இந்த படத்தில் லாரி ஓட்டுநராகவும் சந்தன மரங்களை கடத்தும் நபராகவும் நடித்திருந்தார் அல்லு அர்ஜுன். இவருக்கு ஜோடியாக ராஷ்மிகா மந்தனா நடித்திருந்தார். இந்த நிலையில் இந்த படத்தின் இரண்டாவது பாகம் தற்பொழுது உருவாகி வருகின்றது. முதல் பாகம் 400 கோடிகளை தாண்டி வசூலித்திருந்த நிலையில் இந்த படத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருந்தார். அவரது இசையில் அடுத்தடுத்த படத்தின் அனைத்து பாடல்களும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருந்தன. குறிப்பாக சமந்தா ஒரு பாடலுக்கு ஆட்டம் போட்டிருந்த ஊ சொல்றியா மாமா பாடல் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்தது. பலரும் இந்த பாடலுக்கு ரீல்ஸ் அமைத்திருந்தனர். இந்த படத்தில் தன்னுடைய கெட்டப்பை முற்றிலும் மாற்றிக்கொண்டு நடித்திருந்தார் அல்லு அர்ஜுன். படத்தில் அவரது நடிப்பு மற்றும் நடனம் ஆகியவை மிக சிறப்பான அளவில் ரசிகர்களை ரீச் செய்தது. இந்த படத்தில் அதிரி புதிரி வெற்றியை தொடர்ந்து தற்பொழுது இரண்டாவது பாகம் உருவாகி வருகின்றது. இந்த படத்தையும் இயக்குனர் சுகுமார் இயக்கி வருகிறார். படத்தில் சமந்தாவிற்கு பதிலாக ஒரு பாடலுக்கு பாலிவுட் நடிகை திஷா பதானி ஆட்டம் போட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக படத்தின் ட்ரெய்லர் கடந்த ஆண்டில் வெளியானது. இதில் அல்லு அர்ஜுன் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பின்னர் அவர் உயிருடன் இருப்பது தொடர்பான புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியானதை தொடர்ந்து மக்கள் மகிழ்ச்சி அடைவதாகவும் காட்டப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த படத்தின் ஷூட்டிங் நிறைவு கட்டத்தை எட்டியுள்ளது. இதனிடையே பெர்லின் திரைப்பட விழாவில் பங்கேற்ற நடிகர் அல்லு அர்ஜுன் இந்த படத்தின் மூன்றாவது பாகம் உருவாக உள்ளதாக கூறியிருந்தார். இந்த அறிவிப்பு அவரது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்திருந்தது. ஆனால் இது குறித்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பேசியுள்ள சினிமா விமர்சகரும் இயக்குனருமான ப்ளூசட்டைமாறன் இந்த அறிவிப்பை வெளியிட்டு கிழிஞ்சது என்று கமெண்ட் செய்துள்ளார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.